வணக்கம். சிந்தித்த வேளையில் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அது என்ன சிந்தித்த வேளையில் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சில விஷயங்களை எதிர்பார்த்திருப்போம், அது நடந்திருக்கும், அப்படியே பயணித்திருப்போம். ஆனால் சிந்தித்த திட்டத்துக்கு மாறாக வேறு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கலாம். அப்படி திடீர்னு ரொம்ப காலம் கழித்து நம்ம சிந்தித்ததுக்கு மாறாக இப்படி ஒரு நடந்திருந்தால் என்ன என்பதுதான் சிந்தித்த வேளையில். இது ஒரு அரசியல் பலதரப்பட்ட விஷயங்களை இந்த தலைப்பின் கீழ் பேச போகிறோம். அதில் முதல்ல நாம் எடுத்துக்கிறது பாஜகவுக்கு தமிழகமே தலைவணங்கி நன்றி சொல்கிறது. எடுத்தெடுப்பிலே பாஜகவுக்கு தமிழகம் தலைவணங்கி நன்றி சொல்கிறதுனா என்ன பேச போகிறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயம் இருக்கும். ஆனால் சத்தியமாக இது பாஜக சப்ஜெக்ட் அல்ல, அதை முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். உடனே பாஜகவை அடிக்கிறதுக்கு வந்துட்டா நினைச்சிடக்கூடாது. அதுக்கு தான் அந்த முதல் ஒரு சின்ன முன்னுரை. தமிழ்நாட்டில் ஒரு ஆகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்த ஜெயலலிதா அவர்கள் 2016 இரண்டாவது முறை தொடர்ச்சியாக ஆட்சியை பிடித்து முதலமைச்சராக அமர்ந்து விடுகிறார். சில மாதங்களிலேயே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு காலமாகி விடுகிறார். அந்த காலத்திற்கு பிறகு யார் அதிமுகவை காப்பாற்றப் போவது? அதிமுக ஆட்சி தொடங்கி ஒரு 4-5 மாதங்களாகிறது, யார் முதலமைச்சராக போகிறார்கள்? இதெல்லாம் ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு, பரபரப்பு, கேள்வி எல்லோர் மனதிலும் எழுந்த விஷயம்தான் அது. அப்போ ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக இருக்கிறார். அதாவது ஜெயலலிதா இறந்த பிறகு அன்று இரவு அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக இருக்கிறார். ஆனால் சில நாட்களிலேயே என்ன மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா, சசிகலா அவர்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளராக வரப்போகிறார், முதலமைச்சராக வரப்போகிறார்னு பேச்சு வந்துவிட்டது. அது ஒன்றும் எதிர்பாராத விஷயம் அல்ல, அது நடக்கப் போகிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அப்படி ஒரு சம்பவம் முதலமைச்சராக சசிகலா அவர்கள் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கலாம். இல்லை ஓபிஎஸ் தொடர்ந்திருந்தால், முதலமைச்சராக அவரே பயணித்திருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும், அதன் பிறகு எப்படியெல்லாம் காட்சிகள் மாறி இருக்கும் என்பதற்கான ஒரு சிந்தனை திடீரென்று. அந்த சிந்தனை ஏன் உனக்கு இந்த சிந்தனைன்னு கேட்கலாம், இப்படிலாம் ஏன் சிந்திக்கிற, அதான் இல்லையே, அப்படிதான் நடக்கலையேன்னு கேட்கலாம். ஆனால் ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் என்னவெல்லாம் தமிழ்நாட்டில் காட்சிகள் அரங்கேறி இருக்கும் என்பதுதான் சுவாரஸ்யமான விஷயம். தமிழ்நாடு அப்படி நடந்திருந்தால் 4.5 ஆண்டு காலம் எப்படி தப்பித்தது என்பதையும் இந்த வீடியோ மூலம் நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஓ, தமிழ்நாடு இப்படி தப்பிச்சிருக்கு, அதுவும் ஒரு வாய்ப்பு இல்லை, ஒரு கனவு மாதிரி நினைச்சிங்களேன். அதாவது அதிமுகவின் மிகப்பெரிய ஒரு சூத்திரதாரி, ராஜதந்திரி, இப்படியெல்லாம் வர்ணிக்கப்பட்டவர் தான் எம் நடராஜன், சசிகலாவுடைய கணவர். அவர் பல வியூகங்களை வகுத்து எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு அதிமுகவை கட்டமைத்தவர் என்றால் அது மிக இல்லை. ஜெயலலிதா அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு அரசியலை விட்டே ஒதுங்க போகிறார் என்ற போது அந்த கடிதத்தை எப்படியாவது மறைத்து விட வேண்டும் என்று ரொம்ப கஷ்டப்பட்டவர். அதற்காக வந்து அந்த கடிதத்தெல்லாம் எடுத்து ஒழிச்சு வச்சவர். ஆனால் வந்து அப்போ திமுக ஆட்சி கலைஞர் கருணாநிதி அந்த கடிதத்தை வாங்கி வெளியிட்டு அந்த பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பிட்டார். அந்த அம்மா அரசியல் நான் விலகலை அப்படி ராஜினாமா லெட்டர் எந்த இல்லைன்ட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் ஜெயலலிதாவை மீண்டும் அரசியலுக்குள் வர வைத்த அத்தனை முயற்சிகள் எடுத்தவர் எம் நடராஜன். சரி, எம் நடராஜன் என்ன சொன்னார்னா, இந்த டிடிவி தினகரன், டாக்டர் வெங்கடேஷ்லாம் வந்து சசிகலா அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படும் போது எம் நடராஜன் சொன்னது வேண்டாம், மத்திய அரசினுடைய எண்ண ஓட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தான் நம்ம அடுத்த கட்ட முயற்சிக்கு போனோம், ஓபிஎஸ்ஸே இருந்துட்டு போட்டலாம் சொன்னார். கேட்கல. சசிகலாவின் தம்பி திவாகரனும் அந்த கருத்தை தான் முன்வைத்தார். சசிகலா அவர்கள் கேட்கவில்லை. அப்போது சசிகலாவுக்கு தெரிந்தது தனக்கு ஒரு ஜோசியர், அதாவது கடலூர் தர்மலிங்கம் சொல்லுவாங்க, அது வலம்புரிஜான் வணக்கம் தொடர கூட எழுதியிருப்பார். அவர் வந்து சசிகலாவுக்கு ஒரு முதலமைச்சராகிற வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்ன பிறகு அதுக்கெல்லாம் வலம்புரிஜான் பயங்கரமாக எழுதியிருப்பார். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நாற்காலிகள் நடுங்கும், கல்லறைகள் பிளக்கும், இப்படிலாம் எழுதின ஒரு பெரிய கட்டுரை அது. அப்போ சசிகலாவுக்கு உண்மையிலே ஜெயலலிதா இறந்து விட்டார்கள், நமது முதலமைச்சராக போகிற நம்பிக்கை இருந்தது. அந்த அடிப்படையில் பணிகள் தொடங்கிவிட்டன. ஆனால் இதை தடுத்து பார்த்த எம்என்னும் திவாகரனும் தோற்று போய்விட்டார்கள். கடைசியில் ஒருவேளை முதலமைச்சர் ஓபிஎஸ் நீடித்திருந்து என்ன நடந்திருக்கும் என்பதுதான் இந்த பார்வை. ஓபிஎஸ் முதலமைச்சராக நீடித்திருப்பார், சசிகலா சிறைக்கு சென்றிருக்க மாட்டார், தர்ம யுத்தம் வாய்ப்பே இல்லை, கூவத்தூர் காட்சிகளுக்கும் வாய்ப்பில்லை, எடப்பாடி என்ற பெயர் சேலத்தோடு நின்று போயிருக்கும். ஜெயலலிதா இருந்த பிறகு அங்கு காலியான அந்த ஆர்கே நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் நின்றிருப்பார். வெற்றி பெற்ற பிறகு அவர் துணை முதலமைச்சர் ஆகியிருப்பார். டிடிவி தினகரனுக்கு இந்தி பிரச்சனை வந்திருக்காது. சமீபத்தில் இந்தி மொழி கற்றுக்கொண்டால் இந்தியா முழுவதும் பயணித்திருக்க முடியும்னு சொன்னார். ஆனால் அவருக்கு வந்து வெற்றி பெற்று துணை முதலமைச்சர் ஆகியிருந்தால் திகார் போயிருக்க மாட்டார், இந்தி பிரச்சனை வந்திருக்காது. செந்தில் பாலாஜி அதிமுகவில் மீண்டும் அமைச்சராகியிருப்பார், அவர் அதிமுக நீடித்திருப்பார். கொடநாடு எஸ்டேட் கொள்ளை கொலை சம்பவம் நடந்திருக்காது. 18 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்திருக்காது. நீட் தேர்வு இன்னும் சிறப்பாக நீட்டாக நடந்திருக்கும். உதயமின் திட்டம் உற்சாகமாக களை கட்டியிருக்கும். மீண்டும் மண்டல வாரியாக மன்னார்குடியுடைய குறுநில மன்னர்களின் ஆட்டம் உச்சபட்சமாக அரங்கேறியிருக்கும். மத்திய மண்டலத்துக்கு கலியபெருமாள், மேற்கு மண்டலத்துக்கு ராவணன், தென் மண்டலத்துக்கு ராவணனுடைய அடிப்பொடி ஆழ்வார்கள், வடமண்டலத்துக்கு மிடாஸ் மோகன், இப்படியாக கட்சி சும்மா ஆட்சி நிர்வாகமும் களை கட்டியிருக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகள் யார் போடுவது என்ற ஒரு போட்டி சிறப்பாக இருந்திருக்கும். அதில் வந்து டாக்டர் வெங்கடேஷ், இளவரசி, பிரியா கிருஷ்ணமூர்த்தி, விவேக் ஜெயராமன் இப்படி எல்லாம் வந்திருப்பாங்க. தமிழ்நாட்டில் எல்லா தியேட்டர்களும் ஜாஸ் சினிமாஸின் கட்டுப்பாட்டுக்கு போயிருக்கும். சென்னையில் இருக்கும் அத்தனை மால்கள், இந்த மால்னு சொல்றது வந்து எல்லா ஷாப்பிங் மால், அதில் இருக்கிற எல்லா சினிமா தியேட்டர்களும் ஜாஸ் சினிமாஸ் அப்படின்னு பெயர் மாறி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி தேர்வாணைய தலைவர் 6 மாதத்திற்கு ஒரு முறை மாறி இருப்பார். முதல்வரின் ஓஎஸ்டிகளாக எம் நடராஜனின் தோள் கொடுத்த தோழர்கள் பலர் வந்து போயிருப்பார்கள். RTI தகவல் அறியும் ஆணையத்தின் உறுப்பினர்களாக மன்னார்குடியின் ஆசி பெற்ற நபர்கள் கச்சேரியில் செய்து களை கட்டியிருப்பார்கள். அதே நேரத்தில் எம்மனுடைய சகோதரர்கள், ஒரு பக்கம் சசிகலா குடும்பம் கோல வச்சிருக்கோம், இந்த பக்கம் எம்மனுடைய சகோதரர்கள் எம்ஆர் என்று அழைக்கப்படும் எம் ராமச்சந்திரன் 10-15 அமைச்சர்களை கையில் வைத்துக் கொண்டு எல்லா டெண்டர்களையும் அவர் தான் முடிவு செஞ்சிருப்பார். அவர் சகோதரர் பழனிவேல் அவரும் IAS IPS நின்று இருப்பார். அதை தாண்டி அவர் ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்னால எஸ்ஐலேருந்து டிஎஸ்பியா VRS வாங்கினவர். அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, எஸ்பிக்கு கீழே அடிஷ்னல் எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் வரைக்கும் போஸ்டிங் அவர் தான் கை வச்சிருப்பார். அப்புறம் முதலமைச்சர் ஓபிஎஸ் உடைய அறையில் வந்து திவாகரன், தினகரன் இரண்டு பேரும் அமர்ந்து கொண்டு, அப்போ ஓபிஎஸ் எங்கே அமர்ந்திருப்பாருன்னு கேட்குறீங்க, அது உங்கள் முடிவுக்கு விட்டுறேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்க. அப்புறம் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், துணைவேந்தர்கள் இதெல்லாமே ஏலத்துக்கு வந்திருக்கோம். அதெல்லாம் சசிகலாவின் தம்பி அவருடைய திவாகரன் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும். ஏன்னா அவர் ஒரு காலேஜ் நடத்துறாரு, அந்த நிர்வாகம் அவர் கை கொடுத்துருக்கலாம். கோல்டன் மிடாஸ் என்ற மதுபான ஆலை தான் உச்சபட்சமாக மது தயாரித்திருக்கும். அது மட்டுமல்ல, மற்ற மதுபான ஆலைகளுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இவங்களே அந்த ஆலைகளை விலைக்கு வாங்கியிருப்பார்கள். இல்லைன்னா புதிய ஆலைகள் அனுமதி கொடுத்து திறந்து சும்மா குடிமக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிற உற்சாக பானங்கள்லாம் வந்திருக்கும். அதுக்கு என்னென்ன பெயர்கள் என்பதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். அதற்குள் ஓராண்டு முடிந்திருக்கும். இதில் என்னென்னா, போயஸ் கார்டன் வந்து தீபா தரப்புக்கு போயிருக்காது. ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த வீட்டில் வந்து சசிகலா அங்கேயே இருந்திருப்பார். சசிகலா வெளியே புறப்படும் போதும் இல்லம் திரும்பும் போதும் அந்த ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜிலிருந்து வீடு வரை இருக்கிற கூட்டத்தை எப்படி இருந்திருக்கும்னா, ஜெயலலிதாவை விட ஒரு 2 மடங்கு களை கட்டியிருக்கும். ஆனால் அந்த பகுதி மக்களுக்கு இம்சைகள் வாய்ப்பே இல்லை, தொடர்ந்து இருக்கும். அதில் கிரீன்வே சாலையிலிருந்து முதலமைச்சர் கோட்டைக்கு போவார், திரும்ப வீட்டுக்கு கிரீன்வேஸ் ரோடு அப்படி நினைக்காதீங்க. கிரீன்வேஸ் ரோடில் காலையில் கிளம்பி போயஸ் கார்டன் வந்து வாசலில் நின்று கும்பிடு போட்டு அங்கே பத்திரிகைக்காரெல்லாம் போஸ்ட் கொடுத்த பிறகு உள்ளே போயிட்டு அங்கெல்லாம் என்னென்ன உத்தரவோ அதை வாங்கிட்டு திரும்ப கோட்டைக்கு போவார். கோட்டையில் கையெழுத்து போட்ட பிறகு அந்த ஃபைலோடு வந்து போயஸ் தோட்டத்துக்கு வந்து அதை காமிச்சிட்டு திரும்ப கிரீன்வேஸ் ரோடு போவார். இப்படியாக ஓபிஎஸ் உடைய காருடைய டயர்கள் வந்து இந்த Greenways road, Poes garden, Kottai, Kottai to Poes garden, Greenways road தேஞ்சியாக போயிருக்கும். எத்தனை டயர் மாற்றிருப்பாங்கன்னு தெரியாது. அப்புறம் மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் வந்து மண்டல நிர்வாகிகள், இப்படியெல்லாம் போஸ்டிங் போடுவதற்கு என்ன மாதிரி இருந்திருக்கும் தெரியுங்களா? வேற லெவல் இருந்திருக்கும் வசூல் வேட்டை. இதில் என்னென்னா, இதில் அதிகபட்சமாக மகிழ்ச்சி அடைவது சத்தியமாக மக்கள் இல்லை, மீடியாக்கள். எப்படின்னா, மீடியாக்கள் கனஜோராக இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து செய்தி போட்டு கொண்டிருப்பார்கள். காரணம், இவங்க கட்டிங் தரல, இவங்க சசிகலா குடும்பத்தை தப்பா பேசிட்டாங்க, சின்னம்மாவை வந்து இப்படி பேசிவிட்டார், இந்த ஆடியோ வீடியோலாம் பரபரப்பாக வந்து மீடியா பிஸ்னஸ் வேற லெவல் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சசிகலாவுடைய பிறந்த தினம் வந்து தியாக தலைவி தினம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கும். அது அறிவித்த அந்த நாளில் தான் செம சிறப்பான சம்பவம், தரமான சம்பவம் நடக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பெரியார் பஸ் நிலையத்திலிருந்து அமைச்சர் RB Udhayakumar அவர் வெறும் காலோடு நடைபயணம் தொடங்கியிருப்பார். எப்படி இருப்பார் தெரியுங்களா? இந்த தாடி வந்து கால் வரை வளர்ந்துருக்கும். ஓராண்டு காலம் ஷேவ்லாம் பண்ணாமல் தாடி வளர்த்துக்கிட்டு பெரியார் பஸ் நிலையத்தில் கிளம்பி நேராக சென்னை கடற்கரைக்கு அம்மா சமாதிக்கு வருகிறேன்னு சொல்லிட்டு வந்திருப்பார். அங்கே வந்த பிறகு அவர் பின்னாடி ஒரு 1000 2000 பேர் கூட்டம் வந்திருக்கும். கூட்டம் வந்த பிறகு சமாதியை பார்த்து ஓங்கி ஒரு 3 முறை அடிச்சிருப்பார். ஏன்னா சசிகலா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. இவர் 3 முறை அடித்து சத்தியம் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி வந்து நீங்கள் இறந்ததிலிருந்து இன்று வரை ஒரு வேளை தான் சாப்பிட்டேன், செருப்பு போடுவதில்லை, இப்படி ஏதாவது 3 சத்தியத்துக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு அடுத்து அப்படியே குறி ஆடுவார். இந்த சாமியை வந்து ஆடுவாங்களே, குறி ஆடுவோம். குறி ஆடிவிட்டு சமீபத்தில் தான் என் கனவில் அம்மா வந்தார். அம்மா வந்த பிறகுதான் நடைபயணம் தொடங்கியது. இந்த 118 நாட்கள் நடந்து வந்து சமாதிக்கு அடைந்து வந்தேன் சொல்லிட்டு அந்த குறி சொன்னது அப்படியே சொல்வார். எப்படின்னா அம்மா சொன்ன மாதிரியே பேசுவார். அதுக்கு ஏதாவது வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் வச்சு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பார் RB Udhayakumar. சின்னம்மாவின் உடலில் இருப்பது அவருடைய உயிர் அல்ல, அம்மாவுடைய உயிர். அம்மாவுடைய உயிர் தான் சின்னம்மா உடல் இறங்கிவிட்டது. இனிமேல் சின்னம்மாவை சின்னம்மான்னு அழைக்கக்கூடாது, அம்மான் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். அடுத்து அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் ஒரு செய்தி சொன்னார். ஓராண்டு காலம் சசிகலா அவர்களை இன்னும் முதலமைச்சர் ஆக்காமல் இருப்பது தப்பு, எனக்கு பதில் அவர்தான் முதலமைச்சராக வீற்றிருக்க வேண்டும் அப்படி சொன்னார். அடுத்து இனி ஆண்டுதோறும் பிப்ரவரி 24ஆம் தேதி என்னுடைய குரு பூஜை இந்த இடத்தில் கொண்டாட வேண்டும் என்று சொல்லியதாக சொல்வார். உடனே அவ்வளோதான். அப்போ உடனே எல்லாம் கேள்வி கேட்பாங்க, என்ன சார் இப்படிலாம் சொல்லிட்டீங்க, அப்போ ஓபிஎஸ் என்னவார்? ஓபிஎஸ் என்றால் பணிவு, ஓபிஎஸ் என்றால் அடக்கம், ஓபிஎஸ் என்றால் சுவாசம் அப்படின்னு ஏகப்பட்ட டயலாக் சொல்லிட்டு அவருக்கு தினகரன் துணை முதலமைச்சராக இருக்கிறார், அவருக்கு ஒரு துணை முதல்வராக ஓபிஎஸ் நியமிக்க வேண்டும் என்று அம்மா அதையும் சொன்னார்னு சொல்வார். அம்மா 2.0 அப்படின்னு ஒரு ஷோ கேம் களை கட்டியிருக்கோம். அப்படியே அங்கிருந்து சமாதியிலிருந்து கிளம்பி RB Udhayakumar அங்கே போய் பாய்ஸ் கார்டன் வாசல்ல ஒரு நாவிதரை அழைத்து கொண்டு மொட்டை ஷேவ்லாம் பண்ணிட்டு அங்கேயே தீர்மானம் டைப் அடித்து சசிகலா கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதன் பிறகு அதிமுக தலைமை கழகத்தில் எல்லா தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு ஓபிஎஸ் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டு இவர் வந்திருப்பார். இதற்கெல்லாம் பாஜக ஒத்துழைத்திருக்குமா? இதெல்லாம் பாஜகவுக்கு ஒத்துழைப்பதற்குத்தான் எம் நடராஜன் பல்வேறு விஷயங்களை செய்திருப்பார். ஒருவேளை அதுதான் சிந்தித்த வேலை. இப்படி நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? சசிகலா முதலமைச்சராகி ஒரு வருஷம் கழிச்சு அந்த விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் எல்லாரும் கலந்துருப்பாங்க. என்னன்னா தினத்தில் என்ன பேசியிருப்பார் சசிகலா அந்த பதவியேற்பு விழாவில்? இந்த ஆட்சிக்கு அத்தனை காரணம் அம்மா என்பதை விட மோடியும் அண்ணன் அமித்ஷா அவர்களும் தான் காரணம். எனவே அவர்கள் காலில் விழுந்து வணங்குவதுதான் எனக்கு வந்து முதல் உத்தரவுன்னு சொல்லிட்டு மோடி காலில் அமித்ஷா காலில் விழுந்து எல்லாத்தையும் திட்டத்தையும் இனிமேல் மத்திய அரசினுடைய திட்டங்கள் நம்ம திட்டங்கள், இனிமேல் காவி அரசுன்னு சொல்லக்கூடாது, இனிமேல் வந்து பாஜக அரசும் அதிமுக அரசும் வேறல்ல, எல்லா திட்டத்தையும் அண்ணன் மோடியும் அமித்ஷா சொன்னால் நாங்களே செய்வோம், இந்த ஆட்சி என்பது உங்கள் ஆட்சின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு எல்லாம் கலைஞ்சி போயிருப்பாங்க. ஆனால் மறுநாள் ஒரு புதிய மாவட்டம் சசிகலா பெயரில் உருவாகியிருக்கும். அவர் என்ன கையெழுத்து போட்டிருப்பார்? ஒரு முதலமைச்சரான பிறகு முதல் கையெழுத்து என்பது எல்லோருக்கும் ஒரு வரலாற்றில் வந்து தடம் பதிக்கிற வரலாறு வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். என்ன செய்திருப்பார் என்று யோசித்து யோசித்து பார்க்குறேன், வாய்ப்பே வரல. நம்ம எடிட்டோரியல் டீம் கிட்ட கேட்டேன், எல்லாரும் ஒரு மணி நேரம் யோசித்து ஒரு முடிவுக்கு வரல. என்ன நலத்திட்டத்தை அறிவித்திருப்பார் அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பித்து களைச்சி போயிட்டாங்க. ஒரு நலத்திட்டம் இல்லை. பத்திரப்பதிவுத்துறையை அரசிடமிருந்து எடுத்து தனியார் மயமாக்கப்படும். அதுக்கு வந்து யார் பொறுப்புன்னு அப்போ ஏதாவது ஒரு வாரிசு இருந்திருப்பார், இந்த வாரிசு பேர் இருந்திருக்கும். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சொத்துக்கள் அனைத்தும் பத்திரப்பதிவுத்துறை நீ பதிய முடியாது, அது தனியார் துறை, இவர்கிட்ட போய் பதிவு பண்ணோம். ஏன்னா சசிகலாவுக்கும் சசிகலா குடும்பத்துக்கும் வேறு எந்த ஆசையும் இல்லை, சொத்து மீது தான் ஆசை. அது நிலத்தை வளைப்பது, வாங்குவது, விற்பது, வேற ஒன்றும் இல்லை. விற்கவும் மாட்டாங்க, அவங்களே வச்சுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்கலாம். ஒருவேளை சசிகலா இந்த பிப்ரவரி மாதம் 2017 ஆசைப்படாமல் இருந்திருந்தால், அப்படி ஒரு தீர்மானம் போடாமல் இருந்தால், டெல்லி மன்னர்களை அவர்கள் மனதின் ஓட்டத்தை எம்என் அறிந்து கொண்டு, நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப நாங்க முதலமைச்சர் ஆகிறோம், அதுவரை ஓபிஎஸ் இருப்பார் என்று பேசி ராஜதந்திர வேலைகளில் ஈடுபட்டு அவர்களுடைய பாஜகவுடைய ஆசையோடு தான் எல்லாம் செஞ்சிருப்பார். டெல்லி மன்னர்களை கையில் போட்டுக்கொண்டு இதெல்லாம் நடந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? இந்த காட்சிகள்லாம் யோசித்து பாருங்க. சென்னை கடற்கரை அது யாருக்கு கீழே இருந்திருக்கும்? சென்னை கடற்கரை மக்கள் யாரும் இலவசம் போயிருக்க முடியாது, அது வித்திருப்பாங்க. யாராவது மன்னார்குடியுடைய ஆண் வாரிசு ஒருத்தருக்கு அது சொந்தமாகி இருக்கும். அப்புறம் 4.5 வருடம் இந்த ஆட்சியில் இந்த மகாசூர ஆட்டமும் பகாசூர ஆட்டமும் இந்த வேட்டையும் எப்படி தொடர்ந்திருக்கும்னு சொல்லவே முடியாது. எல்லாம் கேட்டீங்க, என்னங்க சசிகலா முதலமைச்சர் ஆவார், ராஜதந்திரி என்ன ஆவார்? வேற ஒன்றும் இல்லை. அவருடைய ஆலோசகராக ஓஎஸ்டியாக அவர் வந்து மனைவியை முன்னிறுத்தி நான் பின்னால் இருந்து செய்வதில் நான் வந்து ஒரு பெண் உரிமை, பெண்களை போற்றுகிற பணியில் இருக்கிறேன்னு சொல்லி அவரும் ஒரு ஓஎஸ்டியாக வந்திருப்பார். நல்ல வேளை இந்த மாதிரி காட்சிகளுக்கு பாஜக சாட்சி இல்லாமல் செய்துவிட்டது.
உண்மையிலே அப்படி நடந்திருந்தால் இந்த மன்னார்குடி ஆட்டம் எப்படி இருந்திருக்கும்? மன்னார்குடியின் கூட்டத்தின் ஆட்டத்தை முதலிலே வெட்டி வீழ்த்தி விட்டது. உண்மையிலே தமிழ்நாடு மக்கள் இப்படி ஒரு காட்சிகள் நடந்திருந்தால் இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. உண்மைதான், பாஜக விரும்பல, உண்மைதான். ஆனால் பாஜக ஆசியுடன் இதெல்லாம் 4.5 வருடம் நடந்திருந்தால் திமுக வரக்கூடாது என்பதற்காக இவர்கள் இப்படி விட்டுட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகியிருக்கும்? உண்மையிலே தமிழ்நாடு மக்கள் கைகூப்பி பாஜகவுக்கு தலைவணங்கி நன்றி சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.